ஆட்சி நிறுவனம் நடத்தி வரும் மருத்துவ முகாம்கள் மூலமாக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றுள்ளதாக அதன் நிர்வாக இயக்குநர் பத்மசிங் ஐசக் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கண்டிகைப்பேர் கிராமத்தில் ஆட்சி நிறுவனத்தின் சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமை ஆட்சி நிறுவன நிர்வாக இயக்குநர் பத்மசிங் ஐசக் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தம்முடைய தாயார் புளோரா கிளினிக் மூலமாக கிராமங்களில் உள்ள பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் தொடர்ந்து நடத்தி வருவதாக தெரிவித்தார். தங்களுடைய நிறுவனத்தில் பணிபுரிய படிப்பு அவசியம் இல்லை என்றும், விவசாய பணிகளில் ஈடுபடும் கிராமப்புற பெண்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு அளித்துள்ளதாகவும் பத்மசிங் ஐசக் குறிப்பிட்டார்.
முக்கியம் இல்லை எங்களுக்கு. வந்து அதை ஃபுட்டு ப்ராடக்டாக இருக்கிற காரணத்தினால அதை அவங்க லேடிஸ் இதை ஹேண்டில் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். அது பர்டிகுலர்லி கிராமத்தில் உள்ள லேடிஸ் இதில் தங்களுடைய பங்களிப்பை இதில் கொடுத்தாங்கன்னா பெரிய அளவில் எங்களுக்கு நல்லதுன்னு நாங்கள் இதை கண்டு இது நாங்கள் பெரிய கிராமப்புறங்கள்லேருந்து பஸ்லேயே ம பிள்ளை இவங்களெல்லாம் எங்களுடைய வேலையாட்களாக கொண்டு வரோம்.